இருக்கவங்க தினமும் முட்டை சாப்பிடலாமா? சாப்பிட்டா என்னவாகும்? நீரிழிவு நோயாளிகளுக்கு முட்டை நல்லதா கெட்டதா? ஏற்கனவே ரத்த சர்க்கரை கட்டுப்படுத்த முடியாம திணறி நிறைய உணவுகளை ஒதுக்கி வச்சிருக்க இவங்க முட்டையை தினசரி எடுத்துக்கலாமா அப்படின்ற கேள்வி அப்பப்ப வரதாங்க செய்யுது. அவிச்ச முட்டை, ஆம்லேட், ஆஃப் பாயில், கலக்கி பொரியல் அப்படின்னு பல வடிவத்துல நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய முட்டை சுவையானது மட்டும் இல்ல, சத்தானதாகவும் இருக்கு. நம்ம உடம்புக்கு அத்தியாவசியமான தேவையான புரதம், ஊட்டச்சத்துக்கள் இதுல நிறைவாவே இருக்கு. உடம்பை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும்னா ஆஹ் தினசரி ஒரு முட்டை சாப்பிட்றத வழக்கமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி முட்டையில கொலஸ்ட்ரால் அதிகம் நினைக்கிறவங்க கூட மஞ்சள் கருவை ஒதுக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் சாப்பிடலாம். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கு முட்டை நல்லதா, ரத்த சர்க்கரைக்கு இதை எடுத்துக்கலாமா அப்படின்ற கேள்வியும் இருக்கும். வழக்கம் போல எப்பவாவது ஒரு முட்டை சாப்பிடுறது நீரிழிவு நோயாளிகளுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. ஆனா தினசரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஆய்வுகள்ல சொல்றாங்க. தினசரி முட்டை சாப்பிட்டா ரத்த சர்க்கரை அளவுகள் அதிகரிக்கும். அமெரிக்கால மேற்கொள்ளப்பட்ட இந்த ரிசர்ச்ல வாரத்துக்கு மூணு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட முட்டைகள் சாப்பிடக்கூடிய இவங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவு முப்பத்தி ஒன்பது சதவீதம் வரையில இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சீனால இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். இதே மாதிரி சர்க்கரை இல்லாதவங்க கூட தினசரி சாப்பிடும்போது அந்த அபாயம் அதிகரிக்கும்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. ஸோ ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு இந்த அபாயம் அதிகம். தெற்கு ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகம், சீன பல்கலைக்கழகம் இது நடத்துற ஆய்வுல தான் இந்த விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பாக்டீரியா தொற்று கூட பரவலாம். ஆஹ் ஏன்னா மலக்கழிவுகளோட கோழிகள் தொடர்புல இருக்கிறதுனால அந்த பாக்டீரியா பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தொற்று ஏற்பட்ட கோழிகள் போடக்கூடிய முட்டைகள் மூலமாகவும் நோய் பரவும் அப்படின்னு இந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.